அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு டேஸ்டான எறா பிரியாணி செய்யலாமா? அதுக்கு நான் 1 கிலோ எறா க்ளீன் பண்ணி மஞ்சள் போட்டு கழுவி வச்சிருக்கேன். வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ அகலமான பாத்திரம் எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில் 1/4 கிலோ போட்டுக்கோங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஸ்டார் பூ போட்ட பிறகு கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துட்டு உப்பு போட்டு வதக்கிக்குங்க. எப்போ இஞ்சி பூண்டு அரைக்கும் போதும் கொத்தமல்லியோட தண்டு இருக்குது இல்லையா, அதுவும் உப்பு லெமன் சேர்த்து அரைச்சோம்னா இஞ்சி பூண்டோட பிளேவர் நல்லா இருக்கும். வெங்காயம் வதங்கின பிறகு எறாவையும் சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. கட் பண்ண தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சக்தி மசாலா மிளகாய் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா வாசனை போற வரைக்கும் வதக்கிட்டு 1 கப் தயிர் சேர்த்துக்குங்க. ஒரு பெரிய லெமனும் பிழிஞ்சிக்குங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம மிக்ஸ் பண்றதுலதான் பிரியாணியோட டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ புதினா ஒரு கட்டு, கொத்தமல்லி அரைக்கட்டு நல்லா கழுவி சேர்த்துக்குங்க. நான் 3.5 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் எடுத்து கழுவி ஊற வச்சிருக்கேன். 3.5 கிளாஸ் அரிசிக்கு 5 கிளாஸ் தண்ணி சேர்த்திருக்கேன். இந்த தண்ணியோட குவான்டிட்டி தான் கரெக்டா இருக்கும். இப்போ தண்ணி கொதிச்ச பிறகு ஊற வச்ச அரிசியோட தண்ணி எல்லாமே வடிகட்டிட்டு போட்டுக்கலாம். அரிசி போட்ட பிறகு ஒரு வாட்டி கிளறி விட்டு மூடி விடுங்க. இப்ப அரிசி அரை பாதி வெந்த பிறகு ஒரு வாட்டி கிளறிட்டு கொஞ்சமா கேசரி கலர் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. கொஞ்சமா நெய் சேர்த்துட்டு காட்டன் துணியால தம் வச்சுட்டு மேல வெயிட் போட்டுட்டு 10 நிமிஷம் அடுப்பு சிம்ல வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளவுதான், எறா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்ப எடுத்து பார்த்தா அப்படியே நல்ல பிரியாணி சூப்பரா உதிரி உதிரியா வந்திருக்கு. இது கூட தயிர் பச்சடியும் முட்டை வேக வச்சு மசாலா போட்டு ஃப்ரை பண்ணிட்டேன். முட்டையும் தயிர் பச்சடியும் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வேற லெவலா இருந்தது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. என்னுடைய வீடியோஸ் எல்லாமே பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய பேஜையும் ஃபாலோ பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த மினி விலாக்ல பார்க்கலாம். Bye friends.